கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தும் நல்ல தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நிகழும் நிகழ்ச்சிகள் கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபமென்று விளங்கி கொண்டிருக்கும் இந்த நாட்களில் இதை வாசிக்கும் ஒவ்வொருவரும் கர்த்தரின் வருகைக்கு தங்களை ஆயத்தமாக்கிக் கொள்ள உதவி செய்வீராக. நாங்கள் எங்கள் பாவங்களை அறிக்கையிடும்போது அவைகளை மன்னித்து மறக்கிற நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி. ஆனால் பாவத்தின் விளைவுகளை நாங்கள் சந்திக்க வேண்டியிருப்பதால் அவைகளை நாங்கள் செய்யாதபடி எங்களை காத்துக்கொள்ள கிருபை தாரும். காலம் செல்லும் என்று நிர்விசாரமாக ஜீவிக்காதபடி கர்த்தரின் வருகைக்கு ஒவ்வொருவரும் ஆயத்தப்பட கிருபை செய்யும். மற்றவர்களையும் ஆயத்தப்படுத்த கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.